என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றிருந்து இன்று வரை அனைத்து ஒரு சங்கங்களாகவும் சமூகங்களாகவும் ஒரே உயிர் என்று அனைவரும் ஒரே பாகுபாடோடு வந்து இணைந்து இந்த தினேஷ்குமார் அவர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தும் வகையில் நீங்கள் அனைவரும் பாடுபட்டு கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொன்னீங்க, இப்ப எல்லாருமே சொன்னாங்க 5 மணிக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு. அந்த உயிரை கொல்வதற்கான உரிமை யார் உங்களுக்கு கொடுத்தது? ஒரு உயிரை கொல்வதற்கு காவல்துறை அமைக்கப்பட்டிருக்கிறதா? தமிழ்நாடு அரசு இப்ப நேற்று 3 மணி 5 மணி அளவில் நடந்தது. தமிழ்நாடு அரசு இதற்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை, வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் அப்படின்ற வார்த்தையை நாங்க எப்பொழுதுமே நாங்கள் உபயோகிக்கவே மாட்டோம். ஏன்னா ஒரு உயிர் இது, அனைத்து ஒரு உயிருக்கு வந்து மதிப்பு எவ்வளவு பெரிய மதிப்பு. இந்த உயிரை நம்ம மீண்டு எடுக்க முடியுமா? நமக்கு வந்து நிவாரண நிதியோ நமக்கு வீடோ நமக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்தாலும் போன உயிரை யார் திருப்பி கொடுப்பார்கள்? இனிமேல் இந்த நிகழ்வு நடக்க கூடாது என்று ஒவ்வொருவரும் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா உயிர் அவ்வளவு இப்ப இல்ல, இந்த உயிருக்கு பாதுகாப்பே இல்லாத நிலையை உருவாக்கி உள்ளது. இந்த காவல்துறைக்கு யார் இந்த உரிமையை கொடுக்கிறார்? காவல்துறை வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. இதே இப்ப நம்ம மடப்புறத்துல நடைபெற்றது, மடப்புறத்துல நடைபெற்ற மாதிரி இந்த நிகழ்வு கண்டிப்பாக நடைபெற்றிருக்கும். 5 மணிக்கு கூட்டு போன ஒரு இளைஞர் அவருக்கு திருமணம் ஏற்பாடுல பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒரு போஸ்ட் விட்டுறாங்க, ஒருத்தர் மேல உங்க சொன்ன மாதிரி தான் மேடம் சொன்னாங்க, தீபாவளி வந்துருச்சுன்னா யாரும் வாட்சி புடிச்சிட்டு போய் உள்ள வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பண்டிகை காலங்களில் ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு இளைஞர்களையும், அந்த இளைஞர்கள் ஒரு சின்ன தவறு செய்து அவங்க குற்றப்பதிவு அந்த இதுல ஏதோ சின்ன குற்றம் செய்திருந்தால் கூட அவங்கள வந்து உடனே அழைச்சிட்டு காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த காவல்துறைக்கு யார் இந்த உரிமையை கொடுக்குறாங்க அப்படின்றது நம்முடைய நீதித்துறைக்கு தெரியும். நாம் வந்து நீதிமன்றத்தையும் நீதி அரசர்களையும் நாம் தலைவணங்கி நாம் வந்து வரவேற்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக அவங்க நமக்கு சரியான ஒரு நீதி வழங்குவார்கள். நீதி கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நம்முடைய ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த உயிருக்கான நீதி கண்டிப்பாக நம்முடைய நீதிமன்றம் வழங்கும். ஐயா சொன்னாங்க, ஐயா குறிப்பிட்டது போல நம்ம வந்து அந்த போஸ்ட் மேடம் பண்ணும்போது நம்ம கண்டிப்பா இருக்கணும். அந்த இளைஞர் வந்து எவ்வாறு 5 மணிக்கு அந்த செல்போனை பிடுங்கிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த செல்போன் வந்து அவங்க தங்கையுடையது. அந்த தங்கையுடைய செல்போனில் என்ன இருக்கும்? ஏன்னா நான் சொல்றேன், பெற்றோர்கள் உங்களுக்கு சொல்றேன், அவங்க அழைச்சிட்டு போறாங்கன்னா பெற்றோர்கள் நீங்க என்ன செய்யறீங்க? பின்னாடியே போகணும்.
அவங்கள அழைச்சிட்டு போயிட்டாங்க. பெற்றோர் அப்புறம் தேடி போறீங்க. பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன், 3 மணி நேரம் கழிச்சுதான் நீங்க அந்த குழந்தைய தேடி போறீங்க. ஒரு காவல்துறை வந்து நம்ம குழந்தைய கூட்டு போறாங்கன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா அவங்களோட பின்தொடர வேண்டும். பின்னாடி இப்ப வந்து அவங்க சொன்னாங்க, ஒரு கால்வாயில எப்படிமா இறப்பாங்க அப்படின்றத நம்ம கண்டிப்பா அதெல்லாம் எல்லாரும் அந்த கால்வாய் போய் நம்ம போகணும். அங்க கூட போய் நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் போடணும். அப்பதான் அந்த கால்வாய் வந்து எல்லாருக்கும் தெரியும். இது நாள் வரை நம்ம இந்த உயிர் இழப்புக்கு ஒரு முதல்வர் வந்து ஒரு இரங்கல் செய்தி தெரிவிக்கவே இல்லை. ஏன்னா இந்த காவல்துறை அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப அந்த அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது என்ன தவறுகள், யார் எப்படி போனா என்ன அப்படின்னு சொல்ற இந்த தமிழ்நாடு அரசை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழ்நாடு அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே மாதிரி விசாரணையில் இருந்த காவல்துறை அதிகாரிகள் 5 பேர் மட்டுமல்ல, அந்த நேரத்தில் யாரார் பணியில் இருந்தார்களோ அனைவரையும் உடனே பணி நீக்கம் செய்ய வேண்டும். உடனே பணி நீக்கம் செய்தால்தான் அடுத்து தவறுகள் நடைபெறாது. தவறுகள் சுட்டி காட்டப்படும் பொழுது அதை எல்லாமே மூடி மறைச்சிடறாங்க. ஏன் இப்படி மூடி மறைக்கிறாங்க அப்படின்றதுக்கு நாம் வந்து ஒரு வழி வகுக்க வேண்டும் என்றால் இன்னும் நீங்க சமுதாய தலைவர்கள் நிறைய பேர் நீங்க அந்த இப்ப தீண்டாமை ஒழிப்புல இருந்தா வந்திருக்காங்க. அவங்களே நான் மிகவும் பாராட்டுகிறேன். இந்த தோழர்கள் நிறைய பேர் நீங்க வந்திருக்கிறீங்க, அவங்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு இதுதான், பட்டியல் என்ற வார்த்தையை நீங்க யாருமே எங்களுக்கு உபயோகிக்கவே வேண்டாம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் மட்டுமல்ல, உயிர் என்றால் அனைவருக்கும் பொதுவானது. எந்த உயிரும் இனிமேல் போகவே கூடாது என்பதில் நாம் வந்து காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தான் எதாக இருந்தாலும் தகவல். எல்லாரும் ஃபோன் அடிக்கிறீங்க, நான் எப்படின்னா தான் பண்ண முடியும் சொல்லுங்கள். எல்லாரும் ஃபோன் எவ்வளோ ஃபோன் நான் அட்டன் பண்ணுறது? எங்கள் சூழ்நிலை யோசிச்சு பாருங்க. என் இடத்துல இருந்தாதே அண்ணனுக்கெல்லாம் தெரியும்.
பாக்கெட்ல கேட்டுருக்காங்க. அப்ப அந்த பையன் அந்த ரெண்டு கையிலும் இருந்துச்சு. இங்க பாருங்க சார், ஏன் வந்து இப்படி நீங்க அபாண்டமா வந்து பொய் பண்றீங்க, உங்க கேமரா பாத்துக்கீங்க, நான் வந்து எடுத்துக்கங்க அப்படிங்கிற கையிலையும் அப்படின்னு போது எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அந்த செல்போனை மட்டும் பறிச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த நடந்த விஷயத்த அன்னைய தேதியில அவங்களுடைய அப்பா வேலுமுருகனுக்கு தினேஷ்குமார் சொன்ன உடனே அவங்க அப்பா வந்து அந்த இடத்துக்கு போய், சார் என்ன சார் என் பையனை வந்து இப்படியே வந்து பொய்யா சொல்லி வந்து மிரட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி போய் கேட்கிறாரு. கேட்டுட்டு அந்த செல்லை கொடுங்க சார் அப்படின்றாரு. செல்லு இன்னைக்கு கிடையாது நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி 3 நாளா வந்து அலக்கழிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அலக்கழிப்பு பண்ண பிறகு அதுக்கு பிறகு இந்த செல்லை வச்சுதான் என் மக படிக்குது, இந்த செல்லு வந்து எங்களுக்கு கட்டாயம் வந்து தேவைப்படுது, ஒண்ணு கொடுக்குறீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி அவரு கொஞ்சம் பேச வந்து, ஏன்னா இந்த சாதிக்காரங்களுக்கு பூரா உங்களுக்கு ஒரு பாடம் புகுத்துண்டா உங்களை வந்து உன் மகனை என்ன பண்றதா பாரு அப்படின்னு அன்னைக்கே வந்து இந்த ஆளு நாகராஜ் என்பவர் வந்து மிரட்டிருக்காங்க. அந்த மிரட்டலினுடைய விளைவுதான்.
ஒரு வழக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா வழக்கு எந்த வழக்கு பெண்டிங் இருக்கா இருக்கட்டும். நீ போட்ட குற்றம் கேஸ் வந்து பெண்டிங் இருக்கு. அந்த பெண்டிங் ஏற்கனவே வந்து நீ போட்ட குற்றம் கேஸ்ல ஆம்ஸ் ஆட்சியில போட்ட வழக்குகளை எல்லாமே விடுதலை வாங்கியிருக்கான். இது வந்து இன்னொரு வழக்கு வந்து குற்றம் கேஸ் போட்டிருக்க. அப்ப குற்றம் கேஸ் போட்டா அவன் மேல வாரண்ட் இருக்கா? நீ வாரண்ட் இருந்தாலும் சம்மன் கொடுத்துருக்கணும். ஆனா வந்து சம்மன் கொடுக்கல. ஏன் 4:30 மணிக்கு போய் தூக்கி போடுறதுக்கான காரணம் என்ன? 4:30 மணிக்கு தூக்கி போய் 9 மணி வரைக்கும் வந்து எந்த இடத்துல வச்ச அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. அப்ப எத்தனை மணிக்கு நீ கொண்ட அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்கு. ஆனா இது முழுக்க முழுக்க வந்து புலவர் குழந்தையோட அந்த நாகராஜ் மற்றும் சாமு பெயர் தெரியாத அடையாளம் தெரிந்த இன்னொரு போலீஸ்காரர் மொத்தம் 4 பேருக்கு மேல நான் 2 அவர்களுடைய காவலர்களுடைய வாகனத்துல போய் கொண்டு போய் இந்த பையனை வந்து கொலை செய்து விட்டார்கள் என்பது அப்பட்டமாக இந்த இடத்துல வந்து இது பண்ணப்படுகிறது. ஏன் அதனுடைய எதனுடைய அடிப்படைனா அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ தண்ணியில மூழ்கி சத்தமா சொல்றாங்க. ஆனா அந்த தண்ணியை நான் 2 அடி இருக்கும்போது அது பொய் என்பது இந்த இடத்துல வந்து நிரூபணமாகி இருக்கிறது. அதனால் தோழர்களே, இந்த தினேஷ்குமாருடைய இறப்பு என்பது இந்த 4-5 காவலர்கள் மீதும் கொலை வழக்கின் கீழ் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று உரிய நிவாரணம் இழப்பீடு வேண்டும் என்றும் இந்த வழக்கை வந்து சிபிசிஐடி விசாரணை வேண்டும் என்றும் இந்த வழக்கிற்கான அரசு வேலைகள் அனைத்தும் வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்து முதலில் இவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து புலவர் உட்பட அந்த கயவர்களை கைது செய்யும் வரை இந்த போராட்டம் என்பது தொடரும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெக்கார்டு பண்ணாமல் தான் வச்சிருந்தேன். யார் தீபக் மீடியா? யார் இது? நீனா? உண்மையை சொல்லு. இந்த வீடியோ எடுத்துட்டேன். நீ தானே அந்த மீடியா வச்சுருக்க?